அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு புத்தாண்டு பலன்கள், புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சிம்ம ராசி காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்மராசி ராசிக்கு ஏழாம் இடத்துல பாருங்க, சனி கும்பராசியில் இருக்காங்க. கண்டக சனி சொல்லுவாங்க, சரிங்களா? கண்டக சனியில் தான் இருக்கீங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும், ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவும், பத்தாம் இடத்துல குரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரகங்களுக்கு உண்டான அந்த அமைப்பு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல்ல உங்களுக்கு சனி பயிற்சி நடக்கும். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு சனி பயிற்சி நடக்கும். ஏப்ரல் மாதம் எந்த கிரக பயிற்சியும் கிடையாது. அடுத்த மாதமே மே மாதம் பாருங்க, பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே சிம்மராசி நேயர்கள் கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருக்கீங்க, மன உளைச்சல்ல இருக்கீங்க, யாரும் உங்களுக்கு புரிஞ்சுக்க கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் தொல்லை, வாழ்க்கையில நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இப்படி தான் உங்களை சுற்றி இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு முதல்ல சனி பயிற்சி நடந்துடும். சனி வந்து பாருங்க, மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி வரும். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்க சனி எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். எட்டாம் இடத்துக்கு சனி போறனால என்னன்னா அஷ்டம சனி, உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. கவனமா இருக்கணுங்க. நீங்க இந்த வருஷம் நீங்க கவனமா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சனி கொடுக்க போறாருன்னு அர்த்தம். இந்த பதிவு வந்து உங்களை பயன்படுத்துறதுக்காகவோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பயன்படுத்துறதுக்காகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக கம்ப்ளீட்டாக நெகட்டிவாக சொல்றதுக்காகவோ கிடையாதுங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுக்காக, கவனமாக இருக்கணுக்காக தான் இந்த பதிவு, சரிங்களா? சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது. நீங்கள் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கவனமாக இருக்கணும். ராகு கேது பயிற்சி வந்து பாருங்க, உங்க ராசிக்கு வந்து பாருங்க, உங்க ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு அப்படியே ரிவர்ஸா ஏழாம் இடத்துக்கு வந்துருவாரு. கேது ரெண்டாம் இடத்துல இருக்க கேது உங்க ராசி மேல வருவார். அந்த ராகு கேது பயிற்சியும் சரியில்லை, அதுவும் உங்களுக்கு நல்லது சொல்ற நல்லது பண்ற மாதிரி கிடையாது. குரு பயிற்சி, குரு உங்க ராசிக்கு வந்து பாருங்க பத்தாம் இடத்துல இருக்கார், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அந்த குரு பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு சாதகமா இருக்கு. குரு பயிற்சி தான் சில விஷயங்களை உங்களுக்கு காப்பாற்றும். ஆனா சனியை மீறி கர்மகாரகன் கர்மகாரகன் சனியை மீறி எந்த கிரகமும் பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. ஏன்னா அவரு தான் கர்மாவை கொடுக்கக்கூடிய கிரகமே அவரு தான். கர்ம வினைகள் ஒவ்வொருத்தரும் ஒரு கர்ம வினைகளை பிறந்திருப்பாங்க. நல்ல கர்மால பிறந்திருப்பாங்க, கெட்ட கர்மால பிறந்திருப்பாங்க. இந்த அஷ்டம சனி வரும்போது கெட்ட விஷயங்களெல்லாம் அவங்களை விட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி வந்து அந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பார். இப்போ கர்மா வந்து உங்க கர்மா அப்படியே குறையுதுன்னு அர்த்தம். அதனாலதான் சனி வந்து அஷ்டம சனியில சில பிரச்சனைகள் கொடுக்குது. அதனால இந்த வருடம் எல்லா சிம்மராசி நேயர்களும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரமா இருக்கலாம், பூர நட்சத்திரமா இருக்கலாம், உத்தர நட்சத்திரமா இருக்கலாம். இந்த வருடம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். தொழில் இதில் எதுவும் ஆரம்பிச்சிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் கிடையாது. ஏற்கனவே சொந்த தொழிலை ஆரம்பிச்சு அடிமேல் அடி உங்களுக்கு விழுந்துருச்சு, பண பிரச்சனை வந்துருச்சு.
சொந்த தொழில் ஆரம்பிச்சிடக்கூடாது. ஷேர் மார்க்கெட்டு அதுல இருந்து அதெல்லாம் போய் பணத்தை போட்டு ஏமாந்துட வேண்டாம். இந்த காலகட்டங்களில் புதிய ஒரு நட்பு கிடைக்கும். ஒரு அளவாக பணத்தை போடுங்க, நம்ம பெரிய ஆளாக ஆயிடலாம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம், நம்மளும் பெரிய பணக்காரெல்லாம் மாறிடலாம், இது மாதிரிலாம் உங்களை ஆசை வார்த்தை தூண்டுவாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. சரிங்களா? இதெல்லாம் வரும் உங்களுக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள், தடங்கள் எல்லாம் வரும். கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஹெல்த்தை பார்த்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். இந்த காலகட்டங்கள்லாம் ஒரு சில பேர் அடுத்தவங்க பணத்தை கொடுத்து ஏமாறுற மாதிரி வரும். கடைசியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கட்டுற மாதிரிலாம் வந்துடும். இதெல்லாம் நடக்கும். அஷ்டம சனியில் தான் நடக்கும். யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அஷ்டம சனியில் லவ் கிவ் ஏதாவது வந்துச்சுன்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒருத்தருக்கு அஷ்டம சனியில் லவ் வருதுன்னா அந்த காதலை உங்களுக்கு நிறைவேறாமல் போகும். கண்டிப்பாக தடங்களை கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும். தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் இதெல்லாம் அடிமையாகிற மாதிரிலாம் ஒரு ஒரு சில பேர்லாம் கவனமாக இருக்கணுங்க. சரிங்களா? சிம்மராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள், சில தடங்கல்கள் இதெல்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவாருன்னா, பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். அப்போ உங்க ராசிக்கு வந்து குரு வந்து யாரு? அஞ்சாம் அதிபதி, ஒரு பதினொன்றாம் அதிபதி. குழந்தையை கொடுத்துரும், புத்திரபாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரும். அஷ்டம சனியில் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு திருமணத்துல தடை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடங்களும் கொடுக்கும். வரன் வர்ற மாதிரி இருக்கும், கடைசியில் செட் ஆகாது, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க கல்யாணம் ஆகி போயிடுவாங்க. உங்களுக்கு அப்படியே இழுபறியாகவே இருக்கும். இதெல்லாம் நடக்கும். ஆனால் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி குரு பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தையும் குருவும் பார்க்குறாரு. சரிங்களா? பணம் வருங்க, உங்களுக்கு பணம் கிடைக்கும், பணம் வரும். அந்த பணத்தை சேர்த்தி வைக்கிறது உங்களுக்கு உங்கள் கையில தான் இருக்குது. பண விஷயத்துல தான் மெயினாக சனி பிரச்சனை கொடுப்பார். ஒரு மனுஷனுக்கு பணத்துல தான் பிரச்சனை வரும். அஷ்டம சனியில யாரும் உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க. உதவி செய்யறங்கிற பேர்ல உங்களுக்கு உபத்திரவு தான் செய்வாங்க, தொந்தரவு கொடுப்பாங்க, தேவையில்லாமல் எதிரி உருவாவாங்க இந்த டைம்லலாம். அதனால கவனமா இருங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. குடும்ப விஷயத்துல கவனமா இருக்கணும். பணத்தை எங்கேயும் முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். தொழில் ஆரம்பிச்சிடக்கூடாது. வேலையை மாற்ற வேண்டாம். இருக்கிற வேலையை கண்டினியூ பண்ணிக்கிறது நல்லது. சில பிரச்சனைகள், மன உளைச்சல், மன ரீதியான பாதிப்பு இதெல்லாம் வரும். கவனமா இருக்கணும். சரிங்களா? இறை வழிபாடு செய்யுங்க. உங்க இஷ்டதெய்வ வழிபாடும் உங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது ஒரு சிறப்பான அமைப்புன்னு சொல்லிடலாம். சரிங்களா? சிம்மராசி நேயர்கள், எல்லா சிம்மராசி நேயர்களும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண விஷயத்துல கவனமாக இருக்கணும், குடும்ப விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன தொந்தரவு கொடுக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. சரிங்களா? அளவாக பேசுங்க, தேவையில்லாமல் பேசி மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. இந்த கண் பிரச்சனை, இந்த பல்லுல பிரச்சனை, இந்த வாய் பேசி மாட்டிக்கிறது, இதெல்லாம் இந்த சனி கொடுத்துருவார். அதனால கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலன், நம்ம ராசிக்கு பார்த்துருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் லக்னத்திலிருந்து என்ன கிரகத்தோட தசாபுத்தி, என்ன கிரகங்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கு, இப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், இதை நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக பார்க்கணுன்னா அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப முக்கியங்க. நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் தானே மனுஷனோட உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்துது. நவகிரகங்கள் தான் மனுஷனே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த நவகிரகங்களோட தாக்கத்துல இப்போ என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல கிரகத்தோட தசாபுத்தி போகுதா, கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி போகுதா, அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன்கிறது நம்ம ராசி, அதாவது சந்திரனை வச்சு நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னத்திலிருந்து பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நூறு சதவீதம் நமக்கு தெளிவாக தெரியும். என்ன இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எதில் அதிகமாக சம்பாதிப்பீங்க, நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், என்ன வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும், என்ன அதாவது பார்த்தீங்கன்னா என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வருவாங்க, என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க, நீங்கள் வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆவீங்களா, திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு தெளிவாக பதில் கிடைச்சிரும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.